நெவில் ஜெயவீரா என்கின்ற ஒரு சிவில் சர்வன்ட் அவரை யாழ்ப்பாணத்துக்கு, அன்று யாழ்ப்பாணம் என்பது எல்லா மாவட்டங்கள், வடக்கு மாவட்டங்களை உள்ளடக்கியது, அரசாங்க அதிபராக அனுப்புவதாக ஸ்ரீமாவோ அம்மையார் தீர்மானித்து அனுப்பிய போது அவரிடம் கொடுக்கப்பட்ட முதன்மையான பணி என்னவென்றால், யாழ்ப்பாணம் இந்த வடபகுதிக்கு போய் நீங்கள் இங்கே இராணுவ முகாம்களை கட்டிய உருவாக்க வேண்டும். ஏனென்றால் அவர் அந்த அம்மையாருடைய செயலாளர் NQ Dias என்று சொல்லி அவர் சொல்லுகின்றார் அந்த அரசாங்க அதிபருக்கு, நாங்கள் சிங்கள மொழி மட்டும் சட்டத்தை முழுமையாக அமுல்படுத்தப் போகின்றோம் வடக்கில், அதை எதிர்த்து இந்த சமஷ்டி கட்சியினர் அகிம்சை வழியில் போராடுவார்கள், நாங்கள் அதை விடப்போவதில்லை, அனுமதிக்கப் போவதில்லை. இது ஒரு நீண்ட காலத்தில் ஒரு 25 வருடங்களுக்கு பிறகு இளைஞர்களை, தமிழ் இளைஞர்களை எங்களுடைய முயற்சிகளுக்கு எதிராக ஆயுதம் தூக்குவதற்கு தூண்டும். நாங்கள் அதனை இப்பொழுதே புரிந்து கொண்டு, நீங்கள் இப்பொழுது போய் யாழ்ப்பாணத்தில் மன்னாரில் மறைச்சு கட்டி, தள்ளாடி, பேசாலை, யாழ்ப்பாணத்தில் ஆனையிறவு, காரைநகர், பலாலி, இப்படி எல்லா இடங்களை எல்லாம் குறித்து போய் இராணுவ முகாம்களை போடுங்கள். போட்டு நாங்கள் இப்பொழுதே இந்த வடபகுதியை நாங்கள் என்ன செய்வோம்னா எங்களுடைய பிடிக்கில் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லித்தான் அவரை அனுப்புகின்றார். அதன்படிதான் அந்த அரசாங்க அதிபர் வந்து இங்கே இராணுவ முகாம்களை எல்லாம் போட்டவர். அன்றைய காலகட்டங்களில் எங்களுக்கு ஆயுத போராட்டமும் தெரியாது, வன்முறையும் தெரியாது. எங்களுடைய தலைவர்களுக்கு தெரிந்த எல்லாம் அஹிம்சை போராட்டம். அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு அடி வாங்கி காயப்பட்டு துன்பப்பட்டுதான் உண்மையில் அந்த 63ஆம் ஆண்டிலிருந்து இந்த இராணுவமயமாக்கம் மிக தெளிவாகத்தான் இருக்கின்றது. ஒரு அரசியல் நோக்கத்துக்காக எங்களை எவ்வாறு சிறைப்படுத்துவது, எங்களை எவ்வாறு முற்றுகைக்குள் உள்ளாக்குவது என்ற விடயம் தெளிவாக இருக்கின்றது. நான் சொன்ன இந்த விடயம் ரகசியமே இல்லை என்று சொன்னால், அந்த அரசாங்க அதிபர் தான் இளைப்பாறிய பின்பு வெளிநாட்டில் வாழும்போது இந்த விடயத்தை தன்னுடைய நினைவு குறிப்பில் புத்தகமாக எழுதியிருக்கின்றார்.